டிசைன்ஸில் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பித்தோம். அப்போ என்ன ஆகும்னா அதுக்கு அவங்களுக்கு ஆகிற எக்ஸ்பென்ஸே ஜாஸ்தி ஆகுது. இப்போ வந்து அண்ணா நகரில் நம்ம ஒரு கடை இங்கே வைக்கிறோம் அப்படின்னா இந்த கடைக்கு நாங்கள் ரெண்ட்டு நம்ம கட்டணும். இப்போ வந்து அதுக்காக கடையை கொண்டு போயிட்டு நான் வேற எங்கன்னா தூரமாக ஒரு இடத்துல வைக்க முடியாது, இந்த லொக்கேஷனில் தான் வைக்க முடியும். அதே மாதிரி அந்த அளவுக்கு ஒரு ஆர்டிஷன்ஸ்லாம் நம்ம வச்சு தான் ஆகணும். ஸோ அவங்களுக்கோட பேமெண்ட், அவங்க பேமெண்ட் எல்லாம் நீங்கள் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் இன்னைக்கு வந்துட்டு ஆரோ ரூட்ஸ்லேருந்து நான் போயிட்டு நான் போய் தையலை கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
டக்குனு டெய்லரிங் படிச்சுட்டு வந்துடுறேன். இன்னும் அவ்வளோ பேமெண்ட் வரும் சேலரியா?
ஆமாம், 60,000 70,000லாம் வந்துட்டு பர் மந்த் அவங்களுக்கு சேலரி.
எதுக்கு ஒரு
பர் டே அவங்களுக்கு 2000 2500 கட்டிங் மாஸ்டர் அந்த மாதிரிலாம் வாங்குறாங்க. ஸ்டிச்சிங்க்கு வந்து 1100லேருந்து 1600 1800லேருந்து பர் டே. அதில் வந்துட்டு அவங்க 10 ப்ளவுஸ்லாம் தைச்சு போட மாட்டாங்க, 3 ப்ளவுஸ் 4 ப்ளவுஸ் தான் அவங்க கிட்ட அவுட்புட்டே வரும்.
ஒரு நாளைக்கு.
ஓகே, அப்போ அந்த கால்குலேஷன் நீங்கள் போட்டாலே காஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜாஸ்தி ஆகிடுது. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறோம், இவ்வளோ காஸ்ட் ஆனாலும் எங்களுக்கு வந்துட்டு இப்போ நார்மலாக வந்து ஸ்டிச் பண்ண இப்போ தான் வந்து அமெச்சூர்ஸ் இருப்பாங்கல்ல, கற்றுக்கிட்டவங்க இப்போ தான் இருப்பாங்கல்ல, அவங்கள வச்சு வேலை பார்த்தா எனக்கு இன்னும் காஸ்ட் கம்மியாகும். ஆனால் என்னால் வந்து அதை காம்ப்ரமைஸ் பண்ணிக்க முடியாது. எனக்கு 100% நல்ல ஒர்க் தான் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னா வேறு வழியே இல்லாமல் ரேட்டு ஜாஸ்தி ஆகிடுது. ஸோ என்ன ஆகுதுன்னா குவாலிட்டி ஜாஸ்தி ஆகுது, ரேட்டு ஜாஸ்தி ஆகுது, அதனால இப்படி ஆயிடுது.
ஓகே. ஐயோ, 60,000 ரூபானா நீங்க சொன்ன மாதிரி உண்மையிலேயே வேலையை இப்படி போன் பண்ணி சொல்லிட்டு வந்துடலாம் போல, அவ்வளவு இதாகுது.
ஆமா, தோணுது இல்ல.
ஆனா
ஆமா.